ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் வந்து TNPSCலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னா, TNPSC சிலபஸில் வந்து எந்த சேஞ்சஸுமே பண்ணலை, லாஸ்ட் இயர் என்ன சிலபஸ் இருந்துச்சோ அதே சிலபஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு TNPSCயோட தலைவர் வந்து நம்மளுக்கு ஒரு அறிவிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதனால் இப்போ இருந்து நீங்கள் படித்தா கூட இந்த 2026இல் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஜாப் வந்து வாங்கிடலாம். இன்றைக்கி நைட்லேருந்து நம்ம சேனலில் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். யார் யாருக்கு ஃப்ரீயாக வந்து கிளாஸஸ் வேணுமோ நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக TNPSC மட்டும் கிடையாது, ரயில்வேயாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், போலீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்களோ எல்லாத்துக்குமே வந்து இந்த கிளாஸஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையானவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you.